வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் எடுத்துகிட்டு லோரி ஓட்டுவீங்க எல்லோரும். டென் ஃபீட்டோ ஃபோர்டீன் ஃபீட்டோ எது வேணாலும் நீங்கள் வந்து ஓட்டலாம். ஓட்டும்போது பின்னாடி வந்து ஒர்க்கரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டிரைவிங் பண்ணுவீங்க. ஸோ அதில் வந்து முன்னாடிலேருந்து அந்த ரூல்ஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பிடிக்கிறாங்க எல்டிஏலேருந்து. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் இந்த தப்பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூறுலேருந்து ஐநூறு வெள்ளிக்கு வந்து ஃபைன் வந்து அவங்க வந்து போட வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு பாயிண்ட் வந்து கட் பண்ணிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நானும் அந்த தவறை வந்து பண்ணியிருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ஒர்க்கர் இருந்தாங்க. நான் முன்னாடி ஒரே ஒரு ஆளை மட்டும் வச்சுட்டு நான் டிரைவிங் பண்ணிட்டு வந்தேன். வரும்போது வந்து எல்டிஏல வந்து ஒரு ஓரமாக வந்து வண்டி நிப்பாட்ட சொன்னாங்க. நிப்பாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஃப்ரண்டில் உள்ள ஆளையும் பேக்கில் வந்து எத்தனை ஒர்க்கர்ஸ் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது என்ன ரீசன் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்டில் வந்து ரெண்டு பேரும் வந்து கட்டாயம் வந்து நீங்கள் உட்கார வச்சுட்டு தான் பேக் சைடு வந்து ஒர்க்கரை வந்து உட்கார வைக்கணும். ஃப்ரண்டில் வந்து ஃபில்லப் பண்ணாமல் பேக் சைடு வந்து ஒர்க்கரை வந்து உட்கார வைக்கக்கூடாது. இப்போ சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஒர்க்கர் இருக்காங்க. நீங்கள் வந்து டிரைவிங் பண்ணுறீங்க. டிரைவிங் பண்ணுறது பக்கத்தில் ரெண்டு சீட் இருக்கும், பேசஞ்சர் சீட்டு. அந்த ரெண்டு சீட்டுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிவிட்டு தான் பேக் சைடு வந்து இப்போ எட்டு ஒர்க்கரை உட்கார வைக்கணும். பத்து ஒர்க்கர் இருக்காங்க, உங்களோட சேர்த்து பதினோரு பேர்னால் உங்கள் நீங்கள் வந்து கணக்கு இல்லை. பத்து ஒர்க்கர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ரண்டில் வந்து ரெண்டு பேரை வந்து கம்பல்சரி உட்கார வைக்கணும். சில பேர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எப்படி ஓட்டியிருப்பீங்கன்னா, முன்னாடி யாரையும் வந்து உட்கார வைக்காமலும் ஓட்டியிருக்கலாம், இல்லை ஒரு பேரை வந்து உட்கார வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போயிருப்பீங்க. ஸோ இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக முந்நூறுலேருந்து ஐநூறு வெள்ளிக்குள்ளே வந்து ஃபைன் கட்டுற மாதிரி வரும். ப்ளஸ் வந்து மூணு பாயிண்ட் கட் பண்ணிடுவாங்க. இது வந்து இந்த ரூல்ஸ் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. அதை இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து பார்க்குறாங்க. அதனால தான் நான் வந்து இதில் தெளிவாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த தப்பை யாரும் பண்ணிடாதீங்க. இனிமேல் ஃப்ரண்டில் வந்து கம்பல்சரி ரெண்டு பேரை வந்து பேசஞ்சரை உட்கார வச்சுக்கிட்டது, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து நீங்கள் வந்து ஆளை வந்து உட்கார வைக்கணும். இந்த ரூல்ஸ் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிக்கிறாங்க. நீங்கள் இந்த இதை வந்து தப்பை யாரும் பண்ணாதீங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோ மூலியமாக வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த மறந்து கூட இந்த தப்பை யாரும் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்டில் வந்து சில பேர் வந்து வரமாட்டேன்னு சொல்லுவாங்க உட்காரதுக்கு. அதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க. கம்பல்சரி வந்து உட்காந்தா தான் நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி வந்து சொல்லிடுங்க எல்லார்ட்டையும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் தான் வந்து ஃபைன் கட்டுற மாதிரி வரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவலை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது மாதிரியான தகவல் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.